Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. காஞ்சிபுரம் அருகே தேனம்பாக்கம் ஏரிக்கரைகளில் ஐயாயிரம் பனை விதை நடும் விழா. தமிழ்நாட்டின் மாநில மரமாகவும் ஏரிக்கரையின் மண் அரிப்பை தடுத்து சிறந்த நீர்ப்பிடிப்பு செய்து நீர்த்தேக்கங்களில் நீரை சேமித்து வைக்க உதவக்கூடிய பணியையும் பனைமரம் மேற்கொள்ளுகிறது. மேலும் பனைமரத்தின் அனைத்து உறுப்புகளும் வேர் முதல் நுனி வரை அனைத்து பாகங்களும் மக்களுக்கு பயன்படுகின்றன. காஞ்சிபுரம் அருகே மிகப்பெரிய ஏரியான தேனம்பாக்கம் கிராமத்தில் உள்ள ஏரியில் ராஜாஜி மார்க்கெட் அனைத்து வியாபாரிகள் சங்கம் மற்றும் தனியார் சிலம்பு பயிற்சி பள்ளி சார்பில் ஐயாயிரம் பனை விதைகள் நடும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக காஞ்சிபுரம் மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் சார்லஸ் சாம் ராஜதுரை கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். சிலம்பாட்டம் பயிற்சி பள்ளி சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளில் சிலம்பம் குழுவினர் சிலம்பம் நடனமாடி நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இதன் பின்னர் தேனம்பாக்கம் ஏரிக்கரையில் பள்ளி மாணவ மாணவியர்கள், சிலம்பாட்டம் கலைஞர்கள் மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் முன்னிலையில் ஐயாயிரம் பனை விதைகளை நட்டு துவக்கி வைத்தனர். ஏரிக்கரையில் பனை விதை நடும் விழாவில் ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி ஐம்பத்தி ஓராவது வார்டு கவுன்சிலர் சங்கர், ஸ்ரீ ஜெய் மாருதி சிலம்பம் பயிற்சி பள்ளி ஆசிரியர் காமக்கோடி, தேனம்பாக்கம் முன்னாள் துணைத் தலைவர்கள் ராமதாஸ், செல்வம், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் பாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
மட்டும்தான் அவங்க முன்னாடி வந்து உங்களுக்காக இதெல்லாம் செய்யறாங்க. நன்றி.